நம்முடைய தமிழ் மொழி உலகிலேயே மிகவும் தொன்மையான மொழி. எந்த தேசத்திடம் இருக்கின்றதோ அந்த தேசத்திடம் பெருமிதம் பொங்க வேண்டுமா கூடாதா சொல்லுங்க.
செம்மொழி வலையொளி யூடியூப் சேனல். இந்த சேனலின் மூலமாக, அந்த வலையொலியின் மூலமாக பல்வேறு தகவல்களை தினந்தோறும் நாங்கள் வழங்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த நிலையில்.
இப்போ புறநானூற்றில் ஒரு செய்தியை பார்ப்போம். ரொம்ப அருமையான இடம் அது. புறநானூற்றிலே மு முன்னூற்றி எழுபத்தி எட்டாம் பாடல். அன்பர்கள் தங்களுடைய வீட்டிலே புறநானூறு புத்தகம் இருக்குமேயானால் அதை எடுத்து பார்த்து கொள்ளலாம். முன்னூற்றி எழுபத்தி எட்டாம் பாடல். அந்த பாடலை சொன்னவர் ஊன் பொதி பசுங்குடையார். அவர் யார் மேலே அந்த பாட்டை பாடியிருக்கிறார்? எந்த அரசனை சுற்றி அந்த பாடலை இவர் பாடியிருக்கிறார் என்று சொன்னால், சோழன் செருப்பாழி எறிந்த இளஞ்சேட்சென்னி. செருப்பாழி என்பது ஒரு ஊர், வேற ஒன்றும் இல்லை. எரிந்த என்று சொன்னால் அந்த ஊரை வென்ற, அந்த பகுதியை வென்றன்னு அர்த்தம். அந்த இடத்திலே இவன் மற்ற அரசனோடு சண்டை செய்திருக்கலாம். அந்த செருப்பாழி என்று சொல்லப்படுகின்ற இடத்திலே பகைவர்களை வென்ற சோழன் இளஞ்சேட்சென்னி. என்ன மன்னன்? சோழ மன்னன். அவன் பெயர் என்ன? இளஞ்சேட்சென்னி. இந்த இளஞ்சேட்சென்னியை பார்ப்பதற்காக ஒரு போர் பாடுகின்றவர்களை பொருணர் என்று சொல்லுவார்கள். அவன் கையில் அந்த போர் காலத்திலே ஒலிக்கின்ற ஒரு பறை இருக்கும்.
பறை என்று சொல்வது ஒரு தோல் வாத்தியம். அது நண்பர்களே உங்களுக்கு தெரியும். ஆனால் அதில் பல வகையான பறைகள் உண்டு. அதை நம்ம எளிமையாக நம்ம புரிஞ்சுக்கிறோம்னா தம்பட்டம், நம்ம சொல்லாடல். இப்போ அந்த பறை ஒலியை உண்டு பண்ணுவான். இப்போ போருக்கு செல்லுகின்ற வீரர்களுக்கு அந்த போர் உணர்ச்சி, அந்த வீர உணர்ச்சி, பகைவனை வெல்ல வேண்டும் என்ற அந்த வெற்றி உணர்ச்சி, கோப உணர்ச்சியை அது தூண்டும். அப்படி தூண்டுகின்ற அந்த ஒலியை இவன் பறையிலிருந்து தன் கையிலே வைத்திருக்கின்ற அந்த தோற்கருவியிலிருந்து அடித்து எழுப்புவான். அப்படி அடிக்கும்போது அந்த ஒலி அந்த வீரன் கேட்டான்னு சொன்ன ஒரு யானையை எய்ய வேண்டும் என்று அந்த வீரம் அவனுக்கு வருமா. அதே மாதிரி பம்பை உடுக்க அடிக்கிறது. இப்பயும் நம்ம பார்த்திங்கன்னா மிலிட்ரியில் இந்த மிலிட்ரி பேண்டுன்னே ஒன்று வச்சுருப்பான். அது இந்த குடியரசு தின விழாக்கெல்லாம் நம்ம பார்க்கலாம். அவர்கள் அந்த பேண்டு வாசிச்சுக்கிட்டு போகும்போதே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஒலி நம்ம க காதிலே வந்து தாக்கி நமக்கு சும்மா உட்காந்துருக்கிறவனுக்கு கூட ஒரு உணர்ச்சி உண்டு பண்ணும். இதுதான் அந்த பறையினுடைய வேகம். அப்படி ஒரு பறை அடிப்பவன் எப்படி கோடீஸ்வரனாக இருப்பான், லட்சாதிபதியாக இருப்பான், அல்லது ஆயிரம் ரூபாய் கையில் வச்சிருக்கிறவன் இருப்பான். இந்த கலைஞர்களெல்லாம் வறுமைப்பட்டுத்தான் இருப்பார்கள். அப்படித்தான் நமது சங்க இலக்கியங்களிலே நாம் பார்க்கிறோம். ஆனால் என்ன ஒரு பெரிய பாராட்டத்தக்க ஒரு செயல்னா, இப்படி வறுமைப்பால்பட்டு கிடந்த இந்த கலைஞர்களை இந்த அரசர்கள் அவமதிக்கவே மாட்டான். இவர்களை போற்றி கொண்டாடுவார்கள். இதுதான் நம்ம பார்க்கணுங்க. எங்கேயோ ஒரு இடத்திலே ஒரு கிராமத்திலே இந்த பறை அடிக்கின்ற இந்த கலைஞன் தன்னுடைய குடும்பத்தோடு கிடைக்கின்ற அந்த பொருளை கொண்டு வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கின்றவனுக்கு வறுமை தான் இருக்கும். ஏதோ வயிற்றுக்கு கொஞ்சம் சோறு கிடைக்கும், அவ்வளோதான். ஆனால் வளமான வாழ்வு அதனால் அவனுக்கு அந்த பகுதியிலே கிடைக்காது. ஆனால் கலையை கற்று வைத்திருப்பான். இன்றைக்கி அப்படித்தான். ஏதோ சில பேர் ஒரு நாலஞ்சு பேர் கலைஞர்கள் இருக்கிறார்கள் என்பார்கள் வளமாக வாழ்கிறார்கள் என்று நினைக்க வேண்டாம்.
நாட்டுப்புற கலைஞர்கள் என்று சொல்லப்படுகின்ற த கலைகளெல்லாம் நலிந்து கிடக்கின்றன. நான் இப்போ சொல்லுகின்ற இந்த பறை இருக்கிறது, இந்த கிணைப்பறை என்பது இந்த நாட்டுப்புற கலைகளிலே ஒன்று. ஆனால் இப்போ இருக்கிறது ரொம்ப மோசம், எனக்கு முகம் பிடிக்காது. நாட்டுப்புற கலைகள் என்று என்று சொல்லிக்கொண்டு இவர்கள் ஆடுகின்ற இந்த ஆட்டங்கள் மிக அசிங்கமானவை. அப்படியெல்லாம் ஒரு காட்டம் கிடையாது அந்த காலத்தில். கடவுள்களை முன்னிறுத்தி வருகின்ற அந்த ஆடல்கள், அந்த பறை ஒலிகள், அவைதான் அந்த காலத்தில் இந்த நாட்டு கிராமம், சிற்றூர் அந்த பகுதியிலே வளர்ந்த கலைகள். அப்பேற்பட்ட ஒருவன் தன்னுடைய குடும்பம், தன்னுடைய மனைவி, தன்னுடைய தாய் இவர்களை அழைத்து கொண்டு இந்த சேட்சென்னியை பார்க்க செல்கிறார். போயிட்டான். அப்படி போய் நற்றார் கல்லின் சோழன் கோயில், அந்த புறநானூற்று பாடலை அப்படியே படித்து காட்டுகிறேன். முதல் ரெண்டு மூணு வரியை விட்டுட்டேன். நற்றார் கல்லின் சோழன் கோயில் புதுப்பிறை அன்ன சுதைசெய் மாடத்து பனிக்கயத்து கண்ண நீள்நகர் நின்று என் அரிக்கூடு மாக்கினை ஈரிய ஒற்றி எஞ்சாமரவின் வஞ்சி பாட. இப்போ இந்த கிணை என்று சொல்லப்படுகின்ற தடாரி பறையை அடித்து வாசிக்கின்ற அந்த கலைஞன் பேசுகிறான். அவன் பேசுவது போல புலவன் சொல்லுகிறான். நான் என் சுற்றத்தோடு நல்ல தேன் புளிற்றுக்கடைய மாலையை அணிந்தவனாகிய சேட்சென்னியினுடைய நகரத்துக்கு சென்றேன். அந்த நகரம் பனிக்கயத்து கண்ட நீநகர். அப்படி குளிர்ச்சி பொருந்திய அந்த குளம் போன்று இருக்கக்கூடிய அழகிய அந்த நகரம். அந்த நகரத்தில் அவன் அரண்மனையினுடைய முற்றத்துக்கு சென்று நின்றேன். அந்த முற்றம் எப்படி இருக்கிறது என்று சொன்னால், புதுப்பிறை என்ன சுதை, அதாவது அந்த பிறைச்சந்திரனுடைய ஒளி போன்று அழகாக வெண்மையாக ஒளி வீசுகின்ற சுண்ணாம்பாலாக்கப்பட்ட மாடங்களை உடைய அரண்மனை.
அந்த அரண்மனை முற்றத்திலே சென்று நான் நின்று என்னுடைய அரிக்கூடு மாக்கினை ஈரிய ஒற்றி, அரிக்கூடு மாக்கினை என்ற கிணை, கிணை என்றால் தடாரி பறை, அந்த பறைக்கு தடாரி பறை என்று பேர். நான் இப்போ எப்படி உங்களுக்கு புரிய வைக்கிறது என்று புரியல. ஆனால் கொஞ்சம் மிடில் ஏஜ்டாக இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் புரியும். இப்போ இருக்கின்ற இளைஞர்களுக்கு அது சரியாக தெரியுமான்னு தெரியல. நான் சிறு பிராயத்தில் இருக்கின்ற காலத்தில், உயர்நிலைப்பள்ளியில் படிக்கின்ற காலங்களிலெல்லாம் இந்த பங்குனி மாதத்திலே வசந்த விழா என்று ஒன்று வரும். அதை மன்மத விழா என்று சொல்வார்கள். மன்மதனுக்கு விழா எடுத்தல். மன்மதன் என்று சொன்னாலே அவனுடைய கதையில் சிவபெருமானுடைய நெற்றுக்கண்ணினாலே எரிக்கப்பட்டதாகவும், பின் அவனுடைய மனைவி ரதிதேவி வேண்டிக் கொண்டதினாலே சிவபெருமான் வரம் கொடுத்ததாகவும், உன் கண்ணுக்கு மட்டும் அவன் தெரிவான், மற்றவர்கள் கண்ணுக்கு தெரிய மாட்டான் என்பதாக கதை. இதெல்லாம் நீங்கள் நம்பணும்னு கிடையாது. இருந்தாலும் இப்போ நம்ம கல்கி கும்ப ஆனந்த விடலை நம்ம எப்படி கதைகளை நம்புகிறோமோ அந்த மாதிரி நம்பிட்டு போங்க, இல்லைன்னா விட்டுட்டு போங்க. இந்த மன்மத விழா வசந்த காலத்திலே நடக்கின்ற காலத்தில் இந்த பங்குனி மாதத்தில் அப்போ டேப் அடிக்கிறதுன்னு சொல்லுவோம் நாங்கள். இந்த தான் டேப்புன்னு சொன்னால் இந்த தோல் கருவி சின்ன ஃப்ரேமில், ஆனால் அப்படி வட்டமாக இருக்கும். அதை நடுப்பகுதியில் அடிக்க மாட்டாங்க, அந்த நுனிப்பகுதியில் அடிப்பான். அந்த பக்கம் ஒருத்தன், இங்கே பக்கத்தை ஒருத்தன். இவன் எரிஞ்ச கட்சி, இவன் எரியாத கட்சி. அதாவது மன்மதன் எரிந்தான் என்பது இவன் பாடுவான். இவன் பாட்டுக்கு எதிர்பாட்டாக மன்மதன் எரியவில்லை என்று அவன் பாடுவான். அப்படி பாடும்போது தன் கையிலே வைத்திருக்கின்ற அந்த பறையை அடிப்பார்கள். அதுக்கு டேப்புன்னு சொல்லுவாங்க, டேப் அடிக்கிறான்டான்னு சொல்லி. ஓ எண்டாரன் டம்பல் டீ உல்டி பந்து போல் உடன் நெடும்பி வந்திருந்த முண்டா முண்டா ஈசன் ஆணை முகத்தோனுக்கு முன் புண்ணா புண்ணா என்பதை எடுத்து சொல்லி என் கேள்விக்கு பதில் கொண்டா கொண்டா அப்படின்னு ஒருத்தன் ஆரம்பிப்பான். அவன் அப்படி ஒன்று ஆரம்பிப்பான். இது மணிக்கணக்கில் போகும்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி இருக்கக்கூடியதான் இந்த பறை தப்பட்டான். இப்போ கூட இந்த என்எஸ் கிருஷ்ணனும் எம்ஜி ராமச்சந்திரன் கூட ஒரு படத்தில் நடித்திருக்கிறார்கள். அதில் ரெண்டு பேரும் இந்த டேப் அடிக்கிறதாக ஒரு பாட்டு, இவங்க கேள்வி கேட்குறதும் அவர் பதில் சொல்லுறதும், அவர் கேள்வி கேட்குறதும் இவர் பதில் சொல்லுமாக இருக்கும். என்எஸ் கிருஷ்ணனை பொறுத்த வரைக்கும் இந்த நாட்டுப்புற கலைகள் என்று சொல்லப்படுகின்ற இந்த வில்லுப்பாட்டையும் இந்த பறையடித்தல் டேப்பையும் அவர் தன்னால் முடிந்த அளவுக்கு புகுத்தினார். அது அவரோட போயிடுச்சு. அதெல்லாம் அந்த மாதிரி இருக்கிற அந்த பறை தோற்கருவி. இப்போ இது சாதாரணமாக இன்பமாகவும் குஷியாக பாடுறது. ஆனால் நான் சொல்லுகின்ற இந்த புறநானூற்றிலே சொல்லுகின்ற அந்த கிணை இருக்கிறது தடாரி. இது அடித்தான்னு சொன்னால் கிழவனும் எழுந்திரிச்சு உட்காந்துருவான். அப்படி இருக்கும் அந்த ஒலி. அதை என்ன சொல்லுகிறான் இந்த புலவன், அந்த கலைஞன் வாய் வஞ்சி பாட எஞ்சாமரபின் வஞ்சி பாடன்னா. வஞ்சி என்று சொன்னால் வெட்சி, கரந்தை, வஞ்சி, காஞ்சி என்று சில திணைகள் உண்டு புறத்துறையிலே, அதாவது போர் பகுதியிலே, போர்க்காலத்தில் என்னென்ன பூக்களை சூடி செல்லுவார்கள் என்று. இதில் வஞ்சிப்பூன்னு ஒரு பூ, அந்த பூவை தலைமை அரசன் சூடிட்டான்னா வஞ்சி சூடி வஞ்சி சொல்லுவான். வஞ்சினம் என்று சொன்னால் சபதம், மாற்றரசனை வென்று வருவேன் என்று அந்த வஞ்சினம் சொல்லுவான். அதுக்கு தான் அந்த வஞ்சி பாட, மாற்றரசனை வென்று வருவேன் என்று அந்த வஞ்சினம் சொல்லி சபதம் செய்து அவன் புறப்படுகின்ற காலத்தில் இந்த இந்த தடாரி என்று சொல்லப்படுகின்ற அந்த பறையை பக்கத்தில் இருக்கின்ற புறனர்கள் வாசிப்பார்கள். அடிப்பான், அடித்து தூள் கிளப்புவான். அதுதான் இந்த கலைஞன். நான் அவனுடைய அரண்மனைக்கு சென்று அவனுடைய அரண்மனை முற்றத்தில் இருந்து இந்த தடாரி என்று என்னுடைய கையிலே வைத்திருக்கின்ற இந்த பறையினுடைய ஓசையை எழுப்பினேன் அல்லவா, அதுலேயே இந்த தடாரி பாறையிலிருந்து வஞ்சித்திணைக்குரிய பாடல்கள் வஞ்சி பாட வாடா வஞ்சி தலைமலைந்து கூடார் மண் குழல் உரித்ததுன்னா. அப்படி வாடா வஞ்சி தலை கூடார் மண் குழல், பகைவனுடைய மண்ணை கொள்ளுதல். பகை நாட்டுக்கு சென்று பகை ஊருக்கு சென்று அடித்து விரட்டி அவனை வென்று கழுதை ஏர் பூட்டுவார்களாம். இதெல்லாம் அந்த பகுதிகளிலே பார்த்தா நல்லாயிருக்கும். மிக அருமையான பாடல்கள் நம்ம அனுபவிக்கலாம் அதெல்லாம். அதாவது சொல்கிறான். இதில் அரசன் அப்படி உட்காந்துருப்பான் அரியணையில். அப்படி வடக்கு பக்கம் திரும்புவான், அப்படி தெற்கு பக்கம் திரும்புவானான். அவன் கண் சிவந்து அந்த பக்கம் நோக்குனுச்சுன்னு சொன்னால் அந்த பகுதி முழுவதும் தீக்கிரையாகுமா. சினந்து நோக்கின் தீக்கிரையாகும். மகிழ்ந்து நோக்கின், அவன் இந்த தெற்கு பக்கத்தை பார்த்து அப்படி மகிழ்ச்சியாக பார்த்தான்னா பொன் பூக்குமா. அரசனுடைய இந்த பார்வையிலேருந்து அந்த போர் வெறியும் அந்த அமைதியும் தென்படும் என்பதெல்லாம் நயம்படச் சொல்லுவார்கள். இப்படி நான் இந்த வஞ்சி என்று சொல்லப்படுகின்ற இந்த துறைக்கு உரிய இந்த ஒலியை என்னுடைய தடாரிப்பறையில் எழுப்பி நான் பாடினேன். அந்த பாட்டை கேட்ட அந்த சேட்சென்னி அரசன் அவனுடைய ஆட்கள் என்னை அழைத்து கொண்டு சென்று அள்ளி கொடுத்தான். ஐயா, எதை அள்ளி கொடுத்தான்? பொன்னால் ஆகிய ஆபரணங்களை அள்ளி கொடுத்தான், தங்கத்தால் ஆகிய நகைகளை அள்ளி கொடுத்தான். எங்களுக்கு எப்படி இருக்கும் அந்த நகைகள்? தங்கத்தால் ஆகிய நகைகள், பொன்னால் ஆகிய ஆபரணங்கள். அதை அருங்கல வெறுக்கை, அருங்கல வெறுக்கைன்னா அழகிய பொன்னால் ஆகிய கலங்கள், ஆபரணங்கள், வெறுக்கைன்னு செல்வம். அப்படி அந்த பொன்னாலும் தங்கத்தாலும் ஆக்கப்பட்ட ஆபரணங்களை அள்ளி கொடுத்தான் பாருங்க. அதை என்ன அந்த வார்த்தையை தான் அந்த புறநானூறு போன்ற இடங்கள் பாடல்களில் பார்க்க ஒவ்வொரு சொல்லுக்கும் ஒரு சிறப்பு உண்டு. தாங்காத பொழிதந்தான், பொழிந்தான், தாங்காது பொழிந்தான். சும்மா ஒரே ஒரு மூக்குத்தியை வச்சுக்கோ, ஒரே ஒரு தோடை வச்சுக்க, ஒரே ஒரு வளையலை வச்சுக்கன்னு சொல்லலாம். பொழிந்தான்னா அள்ளி கொடுத்தான் ஐயா, ஆபரணங்களாக கொடுத்தான். நாங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு போனது பத்து ரூபா, ஆனால் அவன் கொடுத்தது பத்து லட்சம்னா எப்படி இருக்கும்? அதுபோல் வறுமைப்பட்ட இந்த பாடகன் இந்த தடாரிப்பறையை கொட்டி வஞ்சி பாடுகின்ற வல்லன்மையுடைய இந்த பொருணன் அவனுடைய முற்றத்திலே இருந்து அந்த வஞ்சிக்குரிய பாடலை தடாரி பறையை அடித்து இசைக்க கேட்ட அரசன் மகிழ்ந்து அழைத்து அப்படி தங்கத்தாலாகிய ஆபரணங்களையும் பொன்னால் ஆகிய அந்த நகைகளையும் அணிகளையும் அள்ளி கொடுத்தான். அது கண்டு அந்த ஆபரணங்களையும் அந்த நகைகளையும் அந்த அணிகளையும் அணிகணங்களையும் பார்த்து இளம்பாடு உழந்த என் இரும்பேர் ஒக்கல் வறுமையிலே உழந்து அந்த நகையிலேயே பார்த்து அறியாத என்னுடைய சுற்றம், என்னுடைய சுற்றத்திலே இருந்த ஆண்களும் பெண்களும். அன்பர்களே, கவனித்து கொள்ள வேண்டிய இடம் இதுதான். இவன் சுற்றத்தோடு போயிருக்கிறான். ஏன்னா அப்படி தான் போக முடியும் அந்த காலத்தில், அப்படி தான் போவார்கள். போகிற இடமெல்லாம் அங்கங்கே இருந்துட்டு சாப்பிட்டு இளம்பாடு உற்ற வறுமை வயப்பட்டே வாழ்ந்த என்னுடைய சுற்றம் இந்த நகைகளை அப்படி கூட்டமாக முடிச்சாக அள்ளி கொடுக்க பார்த்த உடனே எப்படி இருக்கும்? நீங்களே கொஞ்சம் கற்பனை பண்ணிக்கங்களேன். எடுத்துக்கிட்டு போணுச்சு என்னுடைய சுற்றம். நானும் பின்னாடி போனேன். அப்படி போன பிற்பாடு என்ன நடந்துச்சுன்னா, விரற்செறி மரபினை செவித்தொடக்குணரும். அன்பர்களே, கவனிக்க வேண்டிய இடத்துக்கு நம்ம வந்துட்டோம். இளஞ்சேட்சென்னி அவனுடைய ஆட்களை விட்டு எங்களுக்கு இந்த பொன்னாலாகிய ஆபரணங்களை வழங்கினாங்கிற அள்ளி கொடுத்தான். எவ்வளோ இருந்துச்சுன்னே எங்களுக்கு தெரியல. இதையெல்லாம் பார்த்த என்னுடைய வறுமை உற்ற சுற்றத்தார் எடுத்துக்கொண்டு சென்று விரற்செறி மரபின செவித்தொடக்குணரும், செவித்தொடர் மரபின விரற்செறிக்குணரும், அரைக்கமை மரபின மிடற்றியாக்குணரும், மிடற்றமை மரபின அரைக்கையாக்குணரும். இந்த நகைகள் என்ன நகைகள், இது எங்கே போட்டுக்கணும், இதை எங்கே அணிவிக்கணும் என்று இவங்களுக்கு தெரியாது. அதனால் என்ன பண்ணுங்கனாங்களா, விரற்செறி மரபின விரலிலே போட்டுக்கொள்ளக்கூடிய மோதிரம் போன்ற ஆபரணங்களை காதில் போட்டுக்கிடுச்சுங்களாம். காதில் போட்டுக்கின்ற தோடு போன்ற குழை போன்ற ஆபரணங்களை விரலில் போட்டுக்கிட்டாங்களாம். ஏன்னா அதுக்கு முன்னாடி பின்னாடி இந்த ஆபரணங்களை இந்த வறுமையுற்ற சுற்றத்தார் பார்த்ததில்லை.
அதனால் பகுவாய் மோதிரங்குவான், மகர மோதிரங்குவான். இந்த மோதிரங்களையெல்லாம் விரல்ல அணியணும். ஆனால் இது விரல்ல அணியணும்னு தெரியாமல் காதில் மாட்டிக்கிறாங்களாம். காதில் மாட்டிக்கிற தோடு, குழை போன்ற இந்த ஆபரணங்களையெல்லாம் விரல்ல மாட்டிக்கிட்டாங்களாம். அரைக்கமை மரபின மிடற்றியாக்குனரும் இடுப்பில் அணியக்கூடிய அந்த ஆபரணங்களை கழுத்தில் கட்டிக்கிச்சுக்கலாம். கழுத்திலே கட்டிக்கொள்ள வேண்டிய அணிய வேண்டிய அந்த ஆபரணங்களை இடுப்பில் போட்டுக்கிட்டாங்களாம். இப்படி இளம்பாடு உற்ற வறுமை, வறுமையை தவிர வேறு எதையும் பார்க்காத என் சுற்றத்தார்கள் இந்த நகைகளை எல்லாம் கண்டு எங்கே எதை போட்டுக்கிறதுன்னு தெரியாமல் திண்டாடினார்கள்.